வணக்கங்க. நான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி தாலுகாவில் உள்ள ஏகன்வேல் கிராமத்தில் வசிக்கும் சிவசுப்பிரமணியன் பேசுகிறேன். அதாவது தற்பொழுது அரசாங்கம் வந்து ஒவ்வொரு விவசாயிகளையும் தூண்டி பண்ணைக்குட்டை வெட்டுங்க, பண்ணைக்குட்டை வெட்டுங்க, அதில் நீர் சேமிக்கலாம், மீன் வளர்க்கலாம் அப்படின்னு என்கரேஜ் பண்ணி பண்ணைக்குட்டைகளை அமைக்கச் சொல்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் இவ்வாறு சிந்தித்து அவர்கள் பார்த்தார்கள் என்றால், அதாவது புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு கம்மாய்கள் கம்மாய் மூலம் பாசனம் செய்து விவசாயம் செய்கின்ற எண்ணிக்கை, அதாவது கம்மாய்களின் எண்ணிக்கை அதிகம். கம்மாய்களை வந்து கம்மாய்கள் ஏந்தல், இப்போ இந்த மேப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த லைன் ரெட் லைன் இது கரை, அதாவது இந்த ரெட் லைன் இந்த ரெட் லைன் வந்து கரை, இதான் கம்மா கரை அப்படின்னு மனசில் ஏற்றிக்கிங்க. இது வியர், இது சருக்கை, இது மடை, இது வயல்வெளி, இது கம்மாயின் மேல் பகுதி. இந்த இதெல்லாம் வந்து அந்த ஊர் அந்த ஊரின் கடைசி வயல்வெளி. இப்போ வரத்து வாரி, இப்போ காவேரி தண்ணியோ இல்லை காட்டாற்று தண்ணிகளோ வரத்து வாரி இந்த சைட்லேருந்து வருது. இதில் வந்து இங்கே பாஞ்சு கிராஜுவலாக ஏறி இங்கே ரொம்பி நிரம்பி இது வழி வந்து கூடுதலாகும்போது இந்த சறுக்கை வழியாக வழிந்து செல்கிறது. இதுதான் இந்த அமைப்பில் தான் ஒவ்வொரு கம்மாய் இருக்கும். இந்த இப்போ இந்த செவ்வகசமாக ஒரு ஹெக்டேர் ஒரு ஹெக்டேர் செவ்வகசமாக நீள் செவ்வகமாக ஒரு அகழியை போல், அதான் அகழிங்கிறது வந்து கோட்டை சுவருக்கு வெளியில் இருக்கும், முதலில் விட்டுருப்பாங்க, எதிரிகள் வந்து உள்ள கோட்டைக்கு நுழையக்கூடாங்கிறதுக்கு மிகவும் ஆழமாக இருக்கும். ஆனால் இது பண்ணை குட்டைக்கு என்ன ஆழமோ, ஒன்றே கால் மீட்டர்னா அந்த ஒன்றே கால் மீட்டர் ரெண்டு மீட்டர் அந்த ஆழத்திற்கு இந்த கம்மாயோட மேல் கரையில் இந்த டிஸ்டன்ஸில் இந்த கேப்பில் இந்த சறுக்கையை கனெக்ட் பண்ணி சறுக்கைக்கு தண்ணி மிதக்கும்போது இங்கே ஃபில்லாகி இங்கே சறுக்கைக்கு போகணும். அதாவது தண்ணீர் வரத்து வாரியிலிருந்து வருகின்ற நீர் கம்மாய் நிரம்பி, இல்லை மழை நீர் மானாவாரி கம்மாய்களாக இருந்தாலும் பரவாயில்லை, மழை நீர் நிரம்பி இந்த நாலு ஒரு ச எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்கேன். இந்த அகழிகளை அகழிகளை போல் தோற்றம் உள்ள இந்த குட்டைகளையெல்லாம் ரொப்பிட்டு திருப்பி வந்து இந்த சறுக்கையில் வடியணும். ஸோ அந்த மாதிரி அமைக்கப்பட வேண்டும்.
இது எதுக்காக அப்படின்னா, இப்போ ஒரு ஹெக்டேர் இருக்கும். இப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தா இந்த ஏகனிவேல் பெரிய ஏரி வந்து இரநூத்தி எண்பது ஏக்கர். இரநூத்தி எண்பது ஏக்கரில் ஒரு நா நாலு அஞ்சாறு நீள ஒரு ஹெக்டேர் ஹெக்டேராக ஒரு பத்து ப பதினஞ்சு ஏக்கரோட நீள் சைஸில் அகழிகளாக வெட்டப்படலாம். இந்த கேப், இந்த அகழிக்கும் இந்த அகழிக்கும் இடையில கேப்பில் மழை பெய்கிற தண்ணியோ வரத்து வாரி இந்த இந்த இங்கிட்டு வர்ற தண்ணியெல்லாம் இது வழியாக வரணும். இப்போ இந்த இந்த நீள் வட்டத்தில் அமைக்கப்பட்ட செய்குளம் வந்து ரேம்ப் மாடலில் தான் இருக்கணும். காரணம், கோடை காலத்தில் மாடுகள் வந்து இப்படி இறங்கி தண்ணி குடிச்சிட்டு அகழிமாக இருந்தால் மாட்டிக்கிட்டு இறந்து போயிடும். ரேம்ப் டைப்பில் இப்படி ச கிராஸாக இருந்துச்சுன்னா குடிச்சிட்டு அது பாட்டுக்கு ஏறி போயிடும். அதே சமயத்தில் இந்த ஏரியில் நிரம்புகிற நீர் வந்து இந்த சருக்கைக்கு போவதற்கு முன் இந்த குழி இந்த ப இந்த பள்ளங்களை, அதாவது நாம் வெட்டப்பட்ட செய் குளங்களை அப்படி ரொப்பிட்டு போகணும். அப்போ ரொப்பும்போது இது இந்த கரையோட அமைப்பு வந்து லேசான ஸ்பீட் பிரேக் போல் இருக்கணும். அப்படி ஏறி இறங்கும். ஏன்னா எதுக்காண்டி ஸ்பீட் பிரேக்கு போல் இருக்கணும் அப்படின்னா, மழை நீர் வந்து பேஞ்ச உடனே இதுக்குள்ள ரொம்பக்கூடாது. டைரெக்டாக அது இங்கே தான் வரணும். கம்மாய்க்கு இந்த லாஸ்ட்டுக்கு வரணும். இங்கேருந்து நிரம்பி போய் எக்ஸஸ் வாட்டர் தான் இந்த இந்த அகழிகளை அகழிகளை போன்ற குளங்களை நிரப்பிவிட்டு கடைசியாக இங்கே வந்து சறுக்கையில் போகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து இந்த வயல்வெளிக்கு ஒரு வறட்சி காலம்னு வச்சுக்கோங்க. ஒரு வறட்சி காலமாக இருந்தால் இந்த வயல்வெளிக்கு இந்த தண்ணியை இந்த மடை வழியாக பம்ப் பண்ணி கூட கொண்டாந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவைன்னா வந்து யூஸ் பண்ணலாம். தேவை இல்லைன்னா அந்த பாண்டை போட்டு நீர் சேமிப்பு வாங்காட்டி இந்த குளங்களை போட்டே வைக்கலாம். இது இந்த ஏரியோட கடைசி, இந்த இடங்கள் வந்து கடைசி. இப்போ நான்கு, இதில் சும்மா மாதிரிக்காக நான்கு அகழி குளங்களை வெட்டியிருக்கேன் டிராயிங்கில். இது இது வந்து பக்கத்து வயல்வெளி. இவங்களோட கம்மாய் வந்து இந்த லாஸ்ட்டில் இருக்கும். அதாவது இவங்களோட கம்மாய் இங்கிட்டு இருக்கும். இது பூரா வயல்வெளி. இந்த தண்ணீரெல்லாம் மழை பெஞ்ச தண்ணி தான் இந்த இந்த டேங்குக்கு வரும். இது ஃபில் ஆயிரும். இப்போ இந்த மடை வழியாக இந்த இந்த வயல்வெளி எல்லாம் பாசனம் செய்யப்படுது இந்த ரெண்டு வாய்க்கால்லேருந்து. ஸோ அங்கேருந்து வந்தால் இப்போ இந்த இதோட லாஸ்ட் எட்ஜு கீழே உள்ள கிராமத்தோட கண்மாயோட மேல் பகுதி, அதாவது ஏந்தல்னு சொல்லுவாங்க, அதில் வந்து இந்த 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 அகழி இந்த அகழி இந்த இந்த அகழி இதே மாதிரி அதே முறையில் இங்கே வெட்டப்பட்டிருக்கும். இது இங்கிட்டு ஆரம்பிச்சிருந்த கம்மா அடுத்த கம்மா அங்கிட்டு வந்துடும். இது எட்ஜை ஒண்டிங்க காமிக்கிறேன். ஸோ இப்படி செய்யும்போது கண்டிப்பாக நீர் சேமிப்பு இருக்கும். தண்ணி வந்து ஒரு வாட்டு காய்ச்சலாக இருந்தால் கூட கிராஜுவலாக வந்து அடித்து விடுறதுக்கு சாதகமாக அமையும். இந்த அமைப்பில் வந்து ஊரில் வந்து ஊரில் வயல் நெல் விளையும் பூமிகளை போய் பண்ணை குட்டைகளை வெட்டி வேஸ்ட் பண்ணதை விட இந்த ஏந்தல் ஏந்தலில் உள்ள வெற்று இடங்களை அகழிகளாக வெட்டலாம். அதில் இரண்டு பை நீர் சேமிப்பும் ஆகிறது. இன்கேஸ் நீர் சேமிப்பே தேவையில்லை, எங்களுக்கு ஒரு ட்ரையாக இருக்குது, தண்ணி தேவைன்னா இதை கொண்டாடலாம். இப்போ எவ்வளவோ தண்ணி பெருக்கி கடல் வழியாக அங்கிட்டு போயிடுது. அப்படிங்கும்போது இந்த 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 கம்மாய்க்கு இருநூத்தி எண்பது ஏக்கர்னா ஒரு இருபது ஏக்கரு குட்டைகளாக இருப்பது தப்பே இல்லை. குட்டைகளாகவும் நீண்ட அகழிகளாக குளங்களாக இருப்பது மேல். இவ்வாறு ஒரு சிந்தனை செய்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை கொண்டு வரணும். இது வந்து விவசாயிகளுக்கு மிகவும் நல்ல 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 விஷயமாக அமையும், அரசாங்கத்துக்கு நல்ல விஷயமாக அமையும். தண்ணி பற்றாக்குறையை தவிர்ப்பதற்கு ஒரு அதே இல்லை இன்னும் அப்படி வறட்சி காலமாக இருந்தால் தானே, வறட்சி இல்லை என்றால் இது நீர் சேமிப்பதற்கு ஒரு கிடங்குகளாக அமைக்கப்படும். கா ஆடு மாடு கோடை காலத்தில் தண்ணியை குடிச்சிக்கலாம், போய்க்கலாம். எல்லா வசதிக்கும் இந்த தண்ணி வந்து சேமிக்கப்படும் என்பதை நான் இந்த வீடியோ மூலம் மக்களுக்கு தெரிவிக்கின்றேன். இதை மாவட்ட ஆட்சியர், நீர்வளத்துறை மற்றும் பொதுமக்கள் நன்கு உணர்ந்து இதுபோல் அமைக்க திட்டமிடலாம் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். வணக்கம்.